வணக்கம். நாளையும் நாளை மறுநாளும் தமிழகத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் ஆனது, மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் ஆனது வந்து விடுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில நாளைய தினம் பார்த்தோம்னா செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை ஆகிய 4 மாவட்டங்களில் நாளை கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல பார்த்தோம்னா புதுச்சேரியிலும் கூட அந்த கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும், நாளை மறுதினம் பார்த்தோம் அப்படின்னா சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், கடலூர், அதே போல காஞ்சிபுரம், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் நாளை மறுதினம் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், அதே போல புதுச்சேரியிலும் கூட அந்த மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது.
சில குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஈவினிங்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். 7 மணி நிலவரப்படி பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் கனமழை காரணமாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு கனமழை எச்சரிக்கை காரணமாக பள்ளிகள் கல்லூரிகளுக்கு லீவ் விட ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. அந்த மாவட்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ நீங்கள் இருக்க மாவட்டத்தில் எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லி அந்த மாவட்டத்தை பேரை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ ஓகே, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கௌதம் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலை முக்கியமாக ஜாயின் பண்ணிங்கப்பா. அதில் தான் உங்களுக்கான ரெயின் அப்டேட்ஸ், ஆஃபீஸ் எக்ஸாமுக்கான அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்படும். ஸோ ஸ்க்ரீனில் தெரியுமா, இதுதான் அந்த வாட்ஸ்அப் சேனல். ஸோ மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல்ல கிளிக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன்ப்பா. அந்த மாவட்டங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மற்றும் சென்னை ஆகிய 5 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விட்டுருக்காங்க. தமிழகம் முழுக்க ஆரஞ்சு எச்சரிக்கை தான். இந்த 5 மாவட்டங்களுக்கு மிக மிக கனமழைக்கான எச்சரிக்கை விட்டுருக்காங்க, ஓகேவா? சென்னையில் கடந்த ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா மழையானது ஒன்றுமே கிடையாது. பட் மழை பார்த்தீங்கன்னா திரும்பி ஆரம்பிச்சிருச்சுப்பா. சென்னையில் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மிக கனமழையும், அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா மிக மிக கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்க. சென்னை மாவட்டம் உட்பட பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்க 38 மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்க, ஓகேவா? ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளை தினமானது மிகப்பெரிய நாளாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் சற்று நேரத்தில் உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் இந்த 5 மாவட்டங்களுக்கு வரப்போகுது. அது இல்லாமல் மீதி இருக்கிற மாவட்டங்கள்லாம் கனமழையை பொறுத்து நாளைக்கு மறுநாள் நாளைக்கு மார்னிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. நாளைக்கு மறுநாள் உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது, ஓகேவா? முன்னெச்சரிக்கை காரணமாக உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை காரணமாக உங்களுக்கு 2 நாளும் பார்த்தீங்கன்னா சேர்த்து கூட லீவோட அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கனமழை பெய்யும்போது நம்முடைய தமிழகத்தில், ஓகேவா? முக்கியமான மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, புதுச்சேரி, காரைக்கால் மாவட்டங்களில் மிக கனமழையும், அந்த பார்த்தீங்கன்னா முன்ன சொன்ன மாதிரி தான். ஸோ பல மாவட்டங்கள் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, தூத்துக்குடி, நெல்லை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர், சேலம், திண்டுக்கல், திருப்பூர், கோவை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை மற்றும் தேனி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய எல்லா மாவட்டத்துக்குமே உங்களுக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை விட்டுருக்காங்க. தமிழகம் முழுக்க பார்த்தீங்கன்னா இன்று நைட்லேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை விட்டுருக்காங்க. தமிழகம் முழுக்க ஆரஞ்சு எச்சரிக்கை விட்டுருக்காங்க. சில மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை மாதிரி விட்டுருக்காங்க, ஓகேவா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும்பா. லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் இன்னும் சற்று நேரத்தில் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போது நம்மளுடைய சேனல் சபான உடனே அப்டேட் பண்ணிடுறேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா உங்கள் யாருக்கு என்னென்ன எக்ஸாம் போயிட்டு இருக்குன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, ஓகே? ஒரு டிஸ்ட்ரிக்ஸில் ஒரு மாதிரி எக்ஸாம் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பண்ணால் இன்னைக்கு உங்களுக்கு மேக்ஸ் எக்ஸாம் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 6 to 10க்கு மேக்ஸ் எக்ஸாமும், 12க்கு மேக்ஸ், 12th commerce and 11th biology முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு இங்கிலீஷ் எக்ஸாம். ஸோ 6 to 10க்கு இங்கிலீஷ் எக்ஸாம், 11th 12க்கு மேக்ஸ் எக்ஸாம் அந்த மாதிரி நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். மாற்றி மாற்றி எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு நாளைக்கு என்ன எக்ஸாம் சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு நீங்கள் இருக்க மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் மழை பெய்யும்னு சொல்லி அதையும் மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க, ஓகேவா? ஓகேப்பா, that's it நினைக்கிறேன். இப்போ நம்ம கிடைக்கப்பட்ட ஃபிளாஷ் நியூஸ் படி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எடிட் பண்ணி எடிட் பண்ணி ஃபிளாஷ் நியூஸ் கிடைச்சது. இன்னும் சற்று நேரத்தில் அந்த 5 மாவட்டங்களுக்கு லீவ் அனௌன்ஸ் வரப்போதாமப்பா. கனமழை எச்சரிக்கை காரணமாக முன்கூட்டியே லீவ் அனௌன்ஸ் கொடுக்க போறாங்க. வந்துச்சுன்னா நம்மளுடைய சேனல் சப்பா உடனே அப்டேட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலையும் மறக்காம ஜாயின் பண்ணிக்கங்க, ஓகேவா? உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஓகே சில குட்டீஸ், that's it நினைக்கிறேன். வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். Bye students, bye.